நம்முடைய இந்த சேனல்ல உள்ள பெரும்பாலான படங்கள் உண்மை சம்பவங்களை அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்கள். அதுலயும் சிற்றின்ப காட்சிகள் நிறைந்த திரைப்படங்கள். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்க போற இந்த படமும் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட சிற்றின்ப காட்சிகள் நிறைந்த ஒரு சிற்றின்ப விழிப்புணர்ச்சி திரைப்படம் தாங்க. இது 18 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கான திரைப்படம். அதனால 18 வயசு கீழே இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இப்ப ஸ்கிப் பண்ணிடுங்க. மேலும் இப்படிப்பட்ட படங்கள் பார்க்க விருப்பம் இல்லாதவங்களும் இந்த வீடியோ இப்ப ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு இந்தி குறும்படம். இந்த படத்தோட பேரு the woman and the man. இந்த படம் ஆரம்பிச்ச உடனே ஒரு பால்காரனை காட்டுறாங்க. அவன் காலையில சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீடு வீடா போயிட்டு பால் பாக்கெட்டு போட்டு வந்துகிட்டு இருக்கான். அப்போ ஒரு வீட்டுக்கிட்ட போகும்போது அப்படியே பால்கனியில இந்த பெண்ணு நின்றுகிட்டு இருக்கா. அவளை வந்து இவன் ஆனா அப்படியே வெறிக்க பாக்குறான். இந்த அவங்கள பார்த்து அவன் சொல்லு விடுறான், அப்படியே வழியிறான். இப்போ அவங்க மேல இருந்து ஒரு கயிறு கட்டி தன்னுடைய பேகை கீழே அனுப்புறாங்க. அதுல வந்து பால் பாக்கெட்டை போட்டு அந்த பேகை வந்து மேல அனுப்புறான். இவங்க தான் அந்த படத்தோட கதாநாயகி. இவங்க பேரு சாந்தினி. இப்போ அவன் அப்படியே வேலையை முடிச்சுட்டு கிளம்பி இங்க வர்றான். இவன் ரெண்டு நண்பர்களான இந்த ரெண்டு காலி பசங்க உட்காந்து செல்போன்ல ஆபாச படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் போய் பக்கத்துல உட்காடுறான். இப்போ அவனுக்கு பேசுறாங்க, ஏ மாமா வாயா வந்து பாரியா, பிட்டு படம் பாரியா, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரியா, எந்த மாதிரி செய்யறாங்க பாரியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த செல்போனை இவன்கிட்ட காட்டுறாங்க. ஆனா அவன் பெருசா இன்ட்ரெஸ்டே காட்டிக்கல. உடனே அந்த பசங்க கலாய்க்கிறாங்க, உனக்கு என்ன மாமா வீட்டுல பொண்டாட்டி இருக்கா, இப்போ ராத்திரி வீட்டுக்கு போனதும் சம்பவம் பண்ணுவேன், நல்லா வெறித்தனமா பொண்டாட்டி நீ உல்லாசமா இருப்பீங்க, ஆனா நாங்க அப்படியா அப்படிங்கிற மாதிரி இந்த பசங்க கலாய்க்கிறாங்க. இவன் ஆண் கேட்டு தலையாட்டிட்டு ஒரு பீடி பிடிச்சிட்டு அங்கேருந்து ராத்திரி வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனதும் மனைவி வந்து நல்லா தட்டு நிறைய சோறு போட்டு வைக்கிறான். நல்லா ஃபுல்லா சாப்பிட்றான். சாப்பிட்டு முடிச்சதும் இப்போ பொண்டாட்டியோட சிற்றின்பத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் உல்லாசமா இருக்காங்க. பிடிச்சி வெறித்தனமா மேயறான். அப்படி சந்தோஷமா சிற்றின்பம் செஞ்சுட்டு அப்படியே தூங்கிடுறான். இப்போ மறுநாள் காலையில திரும்பவும் பால் பாக்கெட் போடுறதுக்காக அந்த வீட்டுக்கிட்ட வர்றான். இப்போ அவங்கள பார்த்தோன்னா அப்படியே ஆன்னு சொல்லு வர்றான். அவங்கள பார்த்துட்டு மெதுவா லேசா சிரிக்கிறான். இவங்களும் அவங்கள அவனை பார்த்து ஒரு நட்பு ரீதியா யதார்த்தமாடி மெதுவா சிரிக்கிறாங்க. அவ்வளவுதான். அதை சிரிச்சதை பார்த்தோன்னே இவனுக்கு அவ்வளவு குஷி ஆயிடுச்சு. ஆக்கா அவங்கள பார்த்து சிரிச்சுட்டாங்களே அப்படின்ட்டு இவனுக்கு ரொம்ப கோடி ரூபாய் கொடுத்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா அப்படியே சைக்கிள் மறிச்சுக்கிட்டு அப்படியே சந்தோஷமா வந்துகிட்டு இருக்கான். இப்போ வேலை முடிஞ்சு அங்கே வரும்போது மறுபடியும் அந்த காலி பசங்க உட்காந்துட்டு இருக்கானுங்க. அவங்க கிட்ட போனபோது இப்போ அந்த காலி பசங்க சொல்றானுங்க, ஐயோ மாமா அந்த சாந்தினி வந்து உஷார் பண்ணாயா, அவன் வீட்டுக்காரன் தான் வெளிநாட்டில் வேலை செய்யறான், அந்த பொம்பளை தனியாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கா, அவன் அந்த வெளிநாட்டுல இருந்து வீட்டு வரத்துக்குள்ளேயும் எப்படியாவது உஷார் பண்ணிடியா, அவன் தான் ஏற்கனவே நிறைய பேர் ஊர் மேறான்ட்டு எல்லாம் பேசிக்கிறாங்க இல்லையா, நீ ஈஸியாக மடிச்சிடலாயா, நீ தான் டெய்லி போய் பால் போடுறல, எங்களால் தான் வந்து அவளுக்கு தொடர்பு கொள்ள முடியல, எங்களால் உஷார் பண்ண முடியல, ஆனால் உன்னால முடியா அப்படி இப்படின்னு இவனை பிடிச்சி ஏற்றி விடுறானுங்க. ஏற்கனவே இவன் வந்து அந்த பெண்ணை பார்த்து சொல்லி விட்டுக்கிட்டு இருக்கான், அப்படியே அலையிறான். இப்போ எந்த பசங்க ஏற்றி விட்டுன்னு அப்படியே ரொம்ப சந்தோஷமா அவளை நினைச்சிட்டே அப்படியே வீட்டுக்கு போறான். இப்போ வீட்டுக்கு போனது மனைவி பார்த்தா வெறுப்பா இருக்கு. ஏன்னா அந்த பெண்ணை நினப்பாவே இருக்கான். இவன் மனைவி சோறு போட்டு நாங்கள் குழம்பு ஊற்றுட்டுமா, மோர் ஊற்றுட்டுமா, ரசம் ஊற்றுட்டுமான்னு கேட்டால் அதுக்கப்புறம் எரிச்சலாக அவன் மேலே கோவப்பட்டு மனைவியை பிடிச்சி அடிச்சிடுறான். அன்னைக்கு வந்து மனைவி வந்து சம்பவம் பண்ணல, உல்லாசமாக இல்லை, அவன் போய் தனியாக வந்து படுத்து தூங்கிடுறான். இப்போ அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் பால் பாக்கெட்டு போகிறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறான். இன்னைக்குன்னு பார்த்து இவங்க அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஒரு டவல் மட்டும் கட்டிக்கிட்டு தன்னுடைய தலை வந்து தோட்டிக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே அப்படியே ஆன வழிறான். இவன் வந்து சைக்கிள் பெல் அடிச்சு வந்து நான் வந்திருக்கேன்றான். டக்குன்னு அவங்க இவனை பார்த்தோன்னே உள்ளே போயிட்டு ஒரு சின்ன கவுன் ஒன்று போட்டுட்டு வெளியே வந்து அந்த பால் வாங்குறாங்க. இப்போ அந்த பால் பாக்கெட்லேயே அந்த இதுலேயே பேக்லேயே வந்து இவனுக்கு அந்த மாதத்துக்கான காசை கொடுத்து அனுப்புறாங்க. ஒரு 500 நோட்டை போட்டு விடுறாங்க. இப்போ அந்த 500 நோட்டை பார்த்து அப்படியே எடுத்து மூந்து பார்க்குறான். அது அவங்களோட வாசம் அடிக்குதா அப்படின்ற மாதிரி அவங்களும் அந்த காசை நினச்சிக்கிட்டு அவ்வளோ அப்படியே மூந்து பார்த்து அந்த காசை முத்தமிடுறான். அப்படியே சந்தோஷமா அந்த காசை எடுத்துட்டு நேராக ஒரு மார்க்கெட்டுக்கு போறாங்க. அதாவது துணி மார்க்கெட்டு, எல்லா துணி கடை ஏறி இறங்குறான். என்னன்னு பார்த்தா இன்னைக்கு அவங்க ஒரு சின்னதாக கவுன் போட்டு வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி கவுன் எந்த கடையில் இருக்கு அப்படின்னு தேடி பிடிச்சி ஒரு கடையில பார்த்து வாங்கிடுறான். எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்து மனைவிட்ட கொடுக்குறான். இதை இப்போ போட்டுக்கோ அப்படிங்கிறான். அந்த பெண்ணா, ஏ என்னையா சொல்ற, தம்மா துண்டு கட்சி பறி கொண்டு போய் போட்டுக்க சொல்றேன், இல்லை நீ போட்டுதான் ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். உடனே அவளும் அந்த தன்னுடைய ட்ரெஸ்ஸை கேட்டு அதை போட ஆரம்பிக்கிறான். இப்போ இவன் வந்து அப்படியே அதை சாந்தினியா நினைச்சுக்கிறான். தான் மனைவி தான் சாந்தினி அப்படின்ட்டு அவங்கள வந்து மனசுக்குள்ள கற்பனை பண்ணிட்டு தான் மனைவியை பார்க்கறான். அப்படியே சாந்தினி மாதிரியே நிற்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே அவங்க இவங்ககிட்ட கிட்ட வர்றாங்க. அவங்க சாந்தினியே வந்து இவனை வந்து வா நம்ம உல்லாசமா இருக்கலாம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி, இவனை வந்து வழி கொடுக்குற மாதிரி, இவனை தொடர மாதிரிலாம் இவன் நினைச்சு பார்க்கறான். ஆனா இவன் பண்றது அவங்க மனைவி தான். ஆனா அவங்க வந்து இவன் சாந்தினியா நினைச்சுக்கிறான். அவ்வளவு உல்லாசமா அவங்க நினைச்சுக்கிட்டே வந்து அந்த சாந்தினியோட வந்து அவன் சிற்றின்ப ஈடுபட ஆரம்பிக்கிறான். அவ்வளோ ஆசையா மூர்க்கமா வந்து இப்போ பிடிச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான் சாந்தினி, அதாவது அவங்க மனைவியை. அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்க முகத்தை பார்க்கறான். பார்த்தா அவன் மனைவி மூஞ்சி தெரியுது. அடிச்சு நீ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளை தள்ளி விட்டு படுத்துடுறான். இப்போ அடுத்த நாள் வழக்கம் போலவே இப்போ பால் பாக்கெட்டு போட அவன் கிளம்பி போறான். போய் பார்த்தா இன்னைக்கு அந்த வீட்டில் யாருமே இல்லை. அவங்க எப்போ மேலே நிற்பாங்க, இல்லை அந்த பேக் மட்டும் தொங்கிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து சரி பால் பாக்கெட்டு போட்டு அவன் வந்து ரிட்டர்ன் வந்துடுறான். இப்போ வந்து அவன் ரொம்ப சோகமாக இருக்கான் ராத்திரி. அதை இன்னைக்கு அவங்களால பார்க்க முடியல அப்படின்ட்டு ரொம்ப ஏக்கமாக இருக்கான். அவன் வந்து அவனுக்கு தூக்கமே வரமாட்டேது, புரண்டு புரண்டு படுக்கிறான். இன்னைக்கு பொண்டாட்டி பசங்களோட படுக்கல, இன்னைக்கு வந்து சிட்டு ஈடுபடல, அவளை அனுபவிக்கவே இல்லை. அவங்க ஏக்கத்திலே இருக்கான், புரண்டு புரண்டு படுக்கிறான், தூக்கம் வராமல் தவிக்கிறான். அன்னைக்கு ராத்திரி முடிஞ்சு மறுநாள் காலையில் திரும்பவும் வந்து பால் பாக்கெட்டு போடலாம் அப்படின்னு போய் பார்த்தா இவன் அங்கே அந்த பேக் அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கு. நேற்று போட்டு போனா மச்ச பால் பாக்கெட்டு அது அப்படியே கிடக்கு. என்னன்னு திரும்பி பார்த்தா அவங்க அந்த கேட் வந்து பூட்டி கிடக்கு. அவங்க வந்து 2 நாள் வீட்டில் ஆள் இல்லை போலது, பூட்டி கிடக்கு. சரி இப்போ என்ன பண்றான், அவன் பக்கத்துல கீழ் வீட்டில் இருக்கிற இந்த வயசான அந்த அம்மா கிட்ட விசாரிக்கிறான். ஏம்மா இந்த மாதிரி அந்த மேல் வீட்டில் குடியிருக்கிறவங்க எங்க போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பெரியம்மாவா ரொம்ப சலிச்சுக்குது. ஆமா அவ எங்க போறா எங்க வரான்னு பார்க்கறதா எனக்கு வேலையா, அவளே ஒரு ஊர் மேறவா, அவ எங்க போறா எங்க ஊர் மேறான்னு நான் பார்த்துன்னு கேட்டுமா, அவன் எனக்கு அதான் வேலையா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப சலிப்பா அந்த அம்மா பேசுறாங்க. உடனே அவனுடைய ஏமாற்றத்தோட அப்படியே மெதுவாக வந்து சைக்கிள் தள்ளிக்கிட்டு வர்றான். அங்கன்னு பார்த்து கரெக்டாக அந்த 2 காலி பசங்க நிற்கிறானுங்க. அவங்களும் கலாய்க்கிறாங்க, என்ன அம்மா ரொம்ப சோகமா இருக்க தெரியும் தெரியும், 2-3 நாள் அவங்க ஆளை பார்க்க முடியல, அவங்க ஊர்ல இல்லைல்ல, அதான் அவ்வளோ சோகமா இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னு அவனும் அப்படியே ஏக்கத்தோட மறுபடியும் வீட்டுக்கு போறான். இப்போ அந்த 500 நோட்டை அப்படியே வச்சிருக்கான் அவன் கொடுத்ததை. அதை எடுத்து நீ ராத்திரி அப்படியே மூந்து பார்க்குறான். மூந்து பார்த்துட்டு அதை அப்படியே தன்னுடைய ட்ரௌசருக்குள்ள விட்டுக்கிட்டு அதை அந்த காசை வச்சு அவன் சுயன்பம் செய்யறான். அதாவது அவங்கள நினச்சிக்கிட்டு அந்த காசையை வந்து சாந்தினா நினச்சிக்கிட்டு அவன் சுயன்பம் செய்யறான். இன்னைக்கு ராத்திரி அவன் பாடி பாத்துல படுக்கல, அவங்கள நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி சுயன்பம் செஞ்சுட்டு தூங்கிடுறான். இப்போ அடுத்த நாள் காலையில வழக்கம் போல மறுபடியும் அவங்க பால் பாக்கெட்டு போடலான்னு போறான். பார்த்தா இன்னைக்கு வந்து அவங்க அந்த பால்கள் நின்றுகிட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள பார்த்த இவன் அப்படியே ஷாக் ஆகி உறைஞ்சு போய் நிக்கிறான். என்னன்னு பார்த்தா அவங்களோட ஒரு பக்கம் முகமே வந்து ஆசிட் பட்டு அப்படியே வெந்து போயிருக்கு, விகாரமா இருக்கு. இதை பார்த்தோன்னு அப்படியே அதிர்ச்சி ஆகிறான். இவன் பால் பாக்கெட் போட்டுட்டு அப்படியே திரும்ப வந்துடுறான். இப்போ வந்த உடனே எல்லாம் வழியிலலாம் பேசிக்கிறாங்க. அப்பதான் அவனுக்கு விஷயமே புரிய வருது. என்னன்னா வழியெல்லாம் பேசிக்கிறாங்க ஆம்பளையும் பொம்பளைங்களும். ஆமா இவன் ரொம்ப உத்தமையா, இவன் பண்ண தப்புக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். அவன் வீட்டுக்காரன் எங்கேயும் கடல் கடந்து போயிட்டு வெளிநாட்டுல போயிட்டு குடும்பத்துக்காக சம்பாரிச்சிருந்தா இவன் வந்து கண்டபடி எல்லாட்டையும் ஊர் மேய்ஞ்சிருந்தா. அதான் வந்து ஊர்ல இருந்து வந்தான், அவனுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. உடனே வந்து ஆசிட் அடிச்சு அவன் முகத்தை சதைச்சிட்டான். என்ன இருந்தாலும் அவன் மேல தப்பே கிடையாது, அவன் அப்பாவி, அவன் வாழ்க்கை நாசம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இந்த பெண்ணை வந்து ரொம்ப இழிவாக தான் எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி தவிக்கிறான். அவனுக்கு என்ன பேசுறதே புரியல. நேரா வீட்டுக்கு போறான். போனதும் அவன் மனைவியை பிடிச்சி கட்டி பிடிச்சி ஓன்னு அழுகுறான். அவனுக்கு அவ்வளவு குற்ற உணர்ச்சி. தான் கணவன் எதுக்காக அழுகுறான் அப்படின்னு கூட அந்த மனைவிக்கு தெரியல. இருந்தாலும் கணவன் அழுகுறானேன்ட்டு அவன் கட்டி பிடிச்சி அவங்களும் ஆறுதல் சொல்றாங்க. அப்படி குற்ற உணர்ச்சி ஓன்னு அழுகுறான். அழுதுட்டு மறுநாள் காலையில மறுபடியும் வழக்கம் போல அவன் பால் பாக்கெட்டு போட போறான். ஆனா இப்ப அவன் மனசுல எந்த ஒரு காம உணர்ச்சியும் இல்லை. அந்த பார்வையில வந்து ஒரு நல்ல ஒரு சராசரி மனுஷனா, ஒரு நட்பு ரீதியா ஒரு மனிதாபிமான உள்ள ஆளா வந்து அவனை நிமிர்ந்து பாக்குறான். அப்படியே ஒரு நட்பு ரீதியா அவனை பார்த்து சிரிக்கிறான். அவங்களும் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. இப்போ மறுபடியும் ஒரு நட்பு ரீதியா ஒரு மஞ்சள் பூ எடுத்து அந்த பையில அந்த பால் பாக்கெட்டோட சேர்த்து அனுப்புறான். அதையும் அவங்க வாங்கிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த படம் முடியுதுங்க. ஆக மொத்தத்துல இந்த படத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு திருமணமான பெண்ணு எக்காரணத்தை கொண்டும் கணவனை விட்டு பிரிஞ்சு தனியா வாழ்ந்துடவே கூடாது. அதுலயும் குறிப்பா அந்த பெண்ணு கொஞ்சம் அழகா இருந்துடக்கூடாது. அதுலயும் அந்த பெண்ணு கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கிற ஆளா இருந்துடக்கூடாது. அவ்வளவுதாங்க போச்சு. உடனே அந்த ஏரியால இருக்கிற அத்தனை ஆண்களும் அவங்கள பத்தி தப்பா நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. காலங்காத்தால பேப்பர் போடுறோம், பால் பாக்கெட் போடுறோம் ஆரம்பிச்சு, மாசக ஆனா வந்து சிலிண்டர் போடுறோம், மளிகை கடைக்காரன் ஆரம்பிச்சு எல்லா ஆண்களுமே இவங்க வந்து தனியா இருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஆம்பளை சுகம் தேவைப்படுது, நம்ம இப்போ வந்து ட்ரை பண்ணா இவங்க விழுந்துருவாங்க, நம்ம இவங்களை அனுபவிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்கள வந்து வட்டமிட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு வந்து பல வகையில பாலியல் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்கள் எப்படின்னா அந்த ஏரியால இருக்கிற அவங்க வீட்டை சுத்தி இருக்கிற பெண்கள் வேற மாதிரி இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவன் என்னடா இது, நம்ம வீட்டுக்கார உள்பட எல்லா ஆம்பளைங்களுமே இவளை பார்த்து சைட் அடிக்கிறாங்களே, இவன் அவ்வளவு பேர் அழகியா அப்படின்ற இவங்களே அறியாம அவங்களுக்குள்ள இருக்கிற பொறாமை உணர்ச்சியில வந்து அந்த பெண்ணை பத்தி தான் தோழிகள் கிட்ட அக்கம் பக்கத்து வீட்டு பெண்களுக்கெல்லாம் வந்து தப்பு தப்பா போலி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏ அவ எப்படிப்பட்டவ தெரியுமா, அவ எப்படிப்பட்ட தெரியுமா, ஒரு நாளைக்கு அவங்க வீட்டுக்கு எத்தனை ஆம்பளை வந்து போறாங்க தெரியுமா, அவ எத்தனை லாட்ஜ் ஏறி இறங்கா தெரியுமா, எல்லா கதையும் எனக்கு தெரியும், அவ அவ்வளவு மோசமானவ, அவ்வளவு கேடு கட்டவ அப்படின்ட்டு ஒரு நல்ல பெண்ணை பத்தி அந்த பெண்ணை பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி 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 இல்லாத ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி அந்த ஏரியா ஃபுல்லா வந்து அவங்க உருவகப்படுத்திடுறாங்க.
இதனால உண்மையில பல பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஒரு சில பெண்கள் இந்த அவமானத்தை தாங்கிக்க முடியாம தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. இன்னும் ஒரு சில பெண்கள் அந்த பேச்சை கேட்டுட்டு அதை தாங்கிக்க முடியாம, அது நீங்க என்னடா சொல்றது, ஆமாண்டா நானே சொல்றேன், நான் அப்படிப்பட்ட பெண் தான்டா, நான் தப்பா தானே பண்ணுவேன், நீங்க என்னடா எனக்கு கேக்குறது அப்படின்ற மாதிரி ஒரு கோபத்துல ஆதங்கத்துல அவங்களோட மனநலம் பாதிக்கப்பட்டு அவங்களே தப்பான முடிவெடுத்து அவங்க தப்பான பெண்களா சில பேர் மாறிடுறாங்க. இப்படியெல்லாம் வந்து இந்த சமுதாயத்துல இந்த பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத அந்த படத்துல சொல்ல வர்ற கருத்துங்க. எனக்கு என்னோட புரிதலை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். மற்றபடி இந்த படத்தை பத்தி உங்களுக்கு என்ன புரியுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.